வணக்கம்ங்க. உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நீங்களே கிரகங்களை பற்றி கொஞ்சம் எங்கெங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு எளிமையான வழி சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். இது வந்துங்க இதுதான் வந்து ஜோதிடமே இந்த பனிரெண்டு கட்டங்களுக்குள்ளே அடங்கிரும் இல்லைங்களா? இதில் தான் இதிலிருந்து ஆரம்பிக்கும். மேஷம், ரிஷபம், மேசம் மேசம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இப்போ மேசம்ங்கிறது இங்கே தான் ஆரம்பிக்கும் இல்லைங்களா? இது வந்து இந்த கட்டத்திலிருந்து மேசம்னு ஆரம்பிக்கும். அப்போது இங்கே வந்து ஆனால் உங்களுதில் எங்கே இருக்கோ இல்லைங்களா, ஆனால் வந்து உங்களுதில் எந்த இடத்துல இருக்கோ, லக்னம்ங்கிறது இருக்கிறது ஆனான்னு போட்டிருப்பாங்க. அது வந்து எந்த இடத்துல இருக்குதோ அதுதான் உங்கள் லக்னம். இப்போ இது எங்கே இருக்குதுங்க? கன்னிகா கன்னிகா லக்னம் தான் இது வந்து இந்த கன்னி ராசி கட்டத்தில் தான் லக்னம் போட்டிருக்காங்க இல்லைங்களா? அப்போ இது வந்து கன்னிகா லக்னம் சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் லக்னம் எந்த இடத்துல இருக்கோ அது வந்து ஒன்றாவதுன்னு எண்ணிக்கணும் சரிங்களா? ஒன்றாவதுன்னு எண்ணிங்கன்னா அது ரெண்டு ரெண்டாவது ரெண்டில் இங்கே இந்த ஜாதகத்தில் ஒன்று இல்லை, மூணில் சனி செவ்வாய் சனி, நாலு அஞ்சு ஆறில் கேது மாந்தி, ஏழில் சூரியன் சந்திரன் சுக்கிரன், எட்டில் புதன், ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டில் ராகு வியாழன் இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரிங்க இதுதான் வந்து அம்சம்னு சொல்கிறது இல்லைங்களா? இது வந்து கிரகங்கள் எந்த இட இடத்துல இது பண்ணி ராசிப்படி போடுவாங்க, அது எந்த பாதத்தில் அமைஞ்சிருக்கோ அதன்படி போடுவாங்க. இது வந்து இதில் இதில் ஒரே ஒரு இதுங்க, அதாவது இதில் அமைஞ்சிருக்கிற கிரகங்கள் இப்போ இங்கே செவ்வாய் சனி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ செவ்வாய் இருக்குது இல்லைங்களா? செவ்வாய் வந்து இதுலேயும் விருச்சிகத்தில் தான் இருக்குது, அதே இதுலேயும் விருச்சிகத்தில் தான் இருக்குது. இப்படி ராசியிலையும் அம்சத்துலேயும் கிரகம் ஒரு கிரகம் வந்து ஒரே இடத்துல இருந்ததுன்னா அதை வந்து வர்க்கோத்தம பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ செவ்வாய் வந்து இந்த ஜாதகத்துக்கு வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்குது அப்படின்னு அர்த்தம். இன்னும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாமுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கலாம். ஒரே ஒரே இதாக சொன்னால் புரியாது. இதுதான் ராசி, அம்சம், லக்னம் அமைஞ்சிருக்கிற இடம் ஒன்றாவதுன்னு எண்ணிக்கணும். சந் அதே மாதிரி சந்திரன் எந்த கட்டத்தில் இருக்குதோ அதுதான் உங்கள் ராசி. இது வந்து இங்கே எங்கே இருக்குதுங்க? இது வந்து மீனத்தில் இருக்குது இல்லைங்களா? இது வந்து மீனத்தில் தான் சந்திரன் இருக்குது. சந்திரன் எந்த இடத்துல கட்டத்தில் இருக்குதோ அதுதான் உங்கள் ராசி சரிங்களா? இப்போது இதுதான் லக்னம் ராசி பற்றி தெரிஞ்சுக்கிறது. எந்தெந்த இடத்துல கிரகங்கள் எப்படி ஆம நம்மளுக்கு ரெண்டில் எங்கே இருக்குது என்ன இருக்குது, மூணில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்மளே இப்படி தெரிஞ்சுக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.